சிறு மற்றும் குறு தொழில் நிறுவனங்களுக்கு மேலும் மூன்று லட்சம் கோடி ரூபாய் கடன் வழங்க மத்திய அரசு திட்டம். இருசக்கர வாகனங்களுக்கான வரியை குறைப்பது குறித்து ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் என்று மத்திய அரசு உறுதியளித்துள்ளது. டெல்லியில் தொழில்துறை கூட்டம் ஒன்றில் பேசிய மத்திய அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன், கட்டமைப்பு சார்ந்த சீர்திருத்தங்களுக்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக கூறினார். இருசக்கர வாகனங்களுக்கான வரியை குறைக்க வேண்டும் என பல்வேறு தரப்பிலிருந்தும் கோரிக்கைகள் வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இருசக்கர வாகனம் என்பது அத்தியாவசிய பொருள் என்பதால் வரி குறைப்பிற்கு தகுதியான பொருள்தான் என்ற திருமதி நிர்மலா சீதாராமன், எதிர்வரும் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் இதுகுறித்து ஆலோசிக்கப்படும் என்று கூறினார். பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சுற்றுலா, ஓட்டல்கள், ரியல் எஸ்டேட், போக்குவரத்து ஆகிய துறைகளில் பாதிப்புகளை தவிர்க்க வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிடுவது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டு உற்பத்தி குறித்து பேசிய நிர்மலா சீதாராமன், உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாகவும், முக்கிய மொத்த மருந்துகள் மற்றும் செயல்மிகு மருத்துவ பொருட்கள் ஆகியவற்றின் தயாரிப்பை ஆறு மாநிலங்களில் பெருக்க இது உதவியதாகவும் கூறினார்.